வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 2/2/2024 தை மாதத்தின் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளாக இருக்கு. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி அடுத்த பதிவில் பதிவு செய்கிறேன். வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வெள்ளிக்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் கூடி வரும் நாளில் காலை எழுந்ததும் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் தை அமாவாசை அன்று நடக்க இருக்கும் சிறப்பு யாக வேள்விக்கு உங்களது பங்களிப்பை செலுத்த விரும்பினாலும், உங்கள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப மங்களகரமான நாள். தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நாம எடுக்கிற விஷயத்துல நமக்கு வெற்றி கிடைப்பதற்கும், காரியத்தடை நீங்குவதற்கும், நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்குவதற்கும், நம்மிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்குவதற்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். குறிப்பாக குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை நிச்சயமாக பெற்றுத்தரும். காலை எழுந்ததும் முகம் கழுவிட்டு, கை கால் கழுவிட்டு, கை கழுவுற போதும் கால் கழுவும் போதும் கை மூட்டு வரைக்கும் கால் மூட்டு வரைக்கும் சுத்தமாக கழுவிக்கணும். உங்க வீட்டில் சந்தனாதி தைலம் இல்லை அப்படின்னா ஜவ்வாது தைலம் இல்லை அப்படின்னா அரகஜா, இந்த மூணுல எது இருந்தாலும் அதை எடுத்து உங்க உள்ளங்கையில வைங்க. ரெண்டு கையிலையும் நல்லா பர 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 பரன்னு பறக்க பறக்க தேய்க்கணும். அதாவது நல்ல ஒரு ஹீட் வந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய எடுக்கணும்னு இல்லை, கொஞ்சமாக எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் இப்போ என்ன தைலம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த தைலத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கும் பூசி விட்டு சந்தன குங்குமம் வைங்க. நிலைவாசலுக்கு சந்தன குங்குமம் வைக்கணும், கையில் உள்ளங்கையில் சந்தன குங்குமம் வைக்கணுமான்னு சொல்லி கண்டிப்பாக கேட்காதீங்க. உள்ளங்கையில் இப்போ நான் சொன்ன தைலங்களில் என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை நல்லா தடவிட்டு அந்த தைலத்தை நிலைவாசலோட இருபுறமும் பொட்டு மாதிரி வச்சு அதுக்கு மேலே சந்தன குங்குமம் போட்டு வைங்க. தாந்திரீகத்தால குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். வாராகி தேவியின் அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரின் அருளும் கிடைக்கும். ரொம்ப எளிமையான இந்த விஷயத்த மாதவிலக்கா இருந்தீங்கன்னா மட்டும் செய்யக்கூடாது, மற்றபடி எல்லாருமே செய்யலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, இன்னும் எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.